<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அப்படின்னு என்ன அர்த்தங்க? அன்புடையவராக இருத்தல், சரிங்களா? ஒருத்தர் அன்புடையவராக இருத்தல், அதே போல நற்குணங்கள் கூடிய, அதாவது நற்குணங்கள் அமைந்த குடும்பத்தில் பிறத்தல், பிறந்திருத்தல், இந்த இரண்டு விஷயங்களும் அவரை பண்புடையவராக வாழச் செய்யும் வழி அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? அன்புடைமை அப்படின்னு சொன்னால் அன்பு கொண்டு இருத்தல், எல்லார்ட்டையும் அன்புடைமை இருக்கணும். ஆன்ற குடிபிறத்தல் அப்படின்னு சொன்னால் உலகத்தோடு இணைந்து, அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த உலகத்தோடு எல்லோரிடத்தும் ஒரு நல்ல குணத்தோட நல்ல கேரக்டரோட பழகுவாங்க. சரிங்களா? அப்போ அன்பு இருக்கணும். அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எப்படி பழகுவாங்க, எல்லோரிடத்தும் நன்றாக பழகக்கூடியவங்க. இந்த இயல்பு இருந்தாவே அந்த மனிதனிடத்தில் என்ன வந்துருமா, பண்புடைமை அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல வழக்கு வந்துவிடும். சரிங்களா? அப்போ பண்புடைமை அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கேரக்டர் அவனுக்கு வந்துடும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.